பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மயில் கிட்ட எத்தனை பவுனுன்னு கேட்டுட்டு இருக்காங்க குழலி. மயிலும் 8 பவுனுன்னு சொல்றாங்க. நகை பளபளன்னு இருக்கு, எங்க வாங்குனீங்கன்னு கேக்குறாங்க. மயிலுடைய அம்மா எங்களுக்கு பரம்பரை பரம்பரையா செய்யறவர்கிட்ட வாங்கணும்னு சொல்றாங்க. அண்ட் மயிலையும் கூட்டிட்டு வராங்க. அப்போ சரவணனும் மயிலும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அண்ட் மோதிரம் மாத்திக்கிட்டு நிச்சயம் பண்றாங்க. அண்ட் சரவணனுக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்றாங்க. மயிலுடைய அம்மா இவ்வளோ பசங்க இருக்கீங்க, பாட்டு பாடுங்க, ஆட்டம் போடுங்கன்னு சொல்றாங்க. கதிர் நல்லா பாடுவான்னு பாட சொல்றாங்க. கதிரும் பாடுறாரு. அதை ராஜி ரசிக்கிறாங்க. அண்ட் மீனா, செந்தில் எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. குடும்பமா சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. அண்ட் எல்லாரும் சாப்பிடும்போது மீனா மயிலுடைய அம்மா கிட்ட இங்க பல வருஷமா இருக்கீங்கன்னு சொல்றீங்க, அப்போ பக்கத்துல இருக்கவங்கள கூப்பிட்டு இருந்தா வீடு நிறைஞ்சிருக்கும்லன்னு சொல்றாங்க. மயிலுடைய அப்பா கூப்பிட்டா ஊரே கூப்பிடணும்னு சொல்றாரு. மயிலுடைய அம்மா முடிஞ்சு போன விஷயத்த ஆரம்பிச்சு வைக்கிறேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு மீனா கிட்ட உங்க அப்பா அம்மா வரலையான்னு கேக்குறாங்க. மீனா நான் தான் சொன்னனே பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்றாங்க. நீ ஓடி வந்த கல்யாணம் பண்ணவல்ல, வரும்போது நகை எதையாவது போட்டு வந்தியான்னு கேக்குறாங்க. அண்ட் ராஜி கிட்ட ஏமா நீயும் ஓடிதானே வந்த, நகை எதையாச்சும் எடுத்துட்டு வந்தியான்னு கேக்குறாங்க. கோமதி அது வந்துன்னு தங்கிட்டு இருக்கும் போது மயிலுடைய அம்மா பாருங்க இந்த காலத்து பிள்ளைங்க எவ்வளவு விவரமா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப குழலி அவங்க போட்டிருக்கிறது எங்க அம்மா அரசிதுன்னு சொல்றாங்க. உடனே கோமதி நம்ம வீட்டு நகைய நம்ம வீட்டு பொண்ணுங்க போட்டுக்கிறாங்க, இதுல என்ன இருக்குன்னு சொல்றாங்க. மயிலுடைய அம்மா நீங்க சொல்றது வாஸ்தவம் தான், சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அண்ட் கோமதி மீனாவை சாப்பிட சொல்றாங்க. பாண்டியன் சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. ஆனா மீனாவும் ராஜியும் தயங்கிக்கிட்டு கலங்குறாங்க. அப்ப பாண்டியன் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு பேச்சு மாத்துறாரு. ஆனா மீனாவும் ராஜியும் சாப்பிடாம இருக்காங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.